பவி கல்யாணம் நடக்கும் தானடா?
கண்டிப்பா நடக்கும்பா. குழந்தை வேற சாப்பிடாம இருக்கு. நான் போய் சுபா கூட்டிட்டு வரேன்பா.
என்னடா அது, தடங்கள் மேல தடங்களா வந்துகிட்டு இருக்கு. என் பொண்ணு கல்யாண விஷயத்துல மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு? கடவுளே.
குழந்தை எங்க?
பின்னாடி விளையாடிட்டு இருக்கா.
ஏண்டி அங்க அப்பா தான் இடிஞ்சு போய் உட்காந்துருக்காருனா உனக்கு என்ன ஆச்சு? நீ ஏன் இப்படி உட்காந்துருக்க?
பின்ன எவ்வளவு பெரிய கோட்டை கட்டி வச்சிருந்த, எல்லாம் இடிஞ்சு தரமட்டம் ஆயிடுச்சு. நேத்து பாத்தீங்கல்ல, லிஸ்ட் கால்வாசி தான் எழுதி முடிச்சிருக்கேன். இன்னும் முக்கால்வாசி எழுதி முடிக்கணும். இன்னைக்கு நாள் குறிச்சிட்டு போனதும் யோசிச்சு யோசிச்சு எழுதலான்னு இருந்தேன். கடைசியா தலையில இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு.
சுபா, இதெல்லாம் கொஞ்சம் ஓவரடி. ஒரு அப்பா தான் பொண்ணு கல்யாண ஏற்பாடு நின்று போனதை பத்தி கவலைப்பட்டதுல நியாயம் இருக்கு. ஒரு அண்ணனா நானும் கவலைப்படலாம். ஆனா நீ கவலைப்படுறதுக்கான காரணம் தெரிஞ்சா மற்றவங்களாம் சிரிப்பாங்கடி, நம்மள தப்பா பேசுவாங்கடி.
யார் சிரிச்சா எனக்கு என்ன, தப்பா பேசினா எனக்கு என்ன? நாம நம்ம விஷயத்துல உஷாரா இருக்கணும்ல. நான் பவிக்கு கல்யாணம் நடக்கணும்னு நினைச்சது அந்த கடவுளுக்கே பொறுக்கல போல இருக்கு. ஆசைய மலை போல வளர்த்துக்கிட்டேன். ஆனா கடைசியில இப்படி ஆகும் நினைச்சு கூட பாக்கல.
அடியே, என்னமோ கல்யாணமே நின்னு போன மாதிரி ஃபீல் பண்ற. நாள் குறிக்கிற விஷயம் தள்ளி போயிருக்கு, அவ்வளவுதானே?
ஆமாங்க, இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். இல்லனா என்னால தாங்கிக்கவே முடியாது. எப்படியாவது தேவ் பவித்ராவோட கல்யாணத்தை முடிச்சே ஆகணும்.
எல்லாம் நடக்கும்டி. நீ வந்து எல்லாருக்கும் டிஃபன் எடுத்து வை.
எந்நேரமும் சாப்பாட்லயே இருங்க. ஏன் கவலை கொஞ்சமாவது புரியுதா?
உன்ன மாதிரி அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்பட்டு கவலைப்பட என்னால முடியாது. உன் கவலைய நீயே வச்சுக்கோ. அப்பாவும் பசியோட இருக்காரு, குழந்தையும் சாப்பிடாம இருக்கு. வந்து டிஃபன் எடுத்து வை.
கடைசியா நீங்க சாப்பிடதா வகை வகையா டிஃபன் செஞ்ச போல இருக்கு. மாப்பிளையும் அவர் பாட்டியும் சாப்பிடுவாங்க, அவங்களுக்காக ஸ்பெஷலா நான் தான் சமைச்சேன்னு சொல்லி பெருசா ஐஸ் கட்டிய தூக்கி வைக்கலான்னு நினைச்சேன்.
போச்சு, எல்லாம் போச்சு.
ஒன்னும் போல. நீ ஆசைப்பட்டபடி மறுபடியும் அவங்க வருவாங்க. அன்னைக்கு சமைச்சு விருந்து வை. இப்ப வா, எங்களுக்கெல்லாம் டிஃபன் எடுத்து வை.
எடுத்துக்கிறேன்.
ஆ சரிம்மா, எடுத்துக்கங்கம்மா.
நில்லு. இப்பவே இந்த வீட்டு மருமகளாயிட்டதான் நினைப்பா.
ஏன் மருமகளானதான் ஜூஸ் கொடுக்கணும்னு சட்டம் இருக்கா?
அப்படி இல்லைனாலும் இங்கதான் தேவ கவனிச்சுக்க நாங்கெல்லாம் இருக்கோமே.
நீங்க எல்லாம் இருந்தாலும் நான் செய்யறதுல ஒன்னும் தப்பு இல்லையே.
எல்லாத்துக்கும் ஒரு பதிலு.
எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருந்தா பதிலும் இருக்கதான் செய்யும். இந்தாங்க ஜூஸ்.
ஏய், டிஃபன் சாப்பிட்டு ஆஃப் அன் அவர் தானே ஆகுது, அதுக்குள்ள ஜூஸா?
ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னா வயிறெல்லாம் புண்ணா இருக்கும். ஜூஸ் குடிச்சாதான் அதெல்லாம் ஆறும். குடிங்க.
வாங்கி குடிடா. இந்நேரம் தேதி குறிச்சு எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருக்கணும். இப்படி ஒரு தடங்கலா போயிடுச்சே.
பாட்டி, நடக்கிற எல்லாமே நல்லதுக்குன்னு எடுத்துக்கிட்டா கவலைப்பட என்ன இருக்கு? இன்னைக்கு நடக்க வேண்டாங்கிறது கடவுளோட சித்தமா இருந்திருக்கும். கவலைப்படாதீங்க பாட்டி.
கடவுளோட சித்தம் இல்லடி, என்னோட சித்தம்.
ஆமா, பாண்டியனுக்கு காஃபில யாராவது எதையாவது கலந்திருப்பாங்களோன்னு சந்தேகம் எப்படி வந்துச்சு? அப்படின்னா நம்ம வீட்ல யார் கலக்க போறாங்க?
காலையில அமாவாசை தானே எல்லாருக்கும் காப்பி போட்டு கொடுத்தாரு.
ஏண்டி, நாம எல்லாரும் தானே காஃபி குடிச்சோம், நமக்கெல்லாம் எதுவும் ஆகலல்ல, இவனுக்கு மட்டும் எப்படி ஆச்சு?
அதை இன்ஸ்பெக்டர் பாண்டியன் தான் யோசிக்கணும். அவர் தான் பெரிய டிடெக்டிவ் ஆச்சே.
டெஸ்ட் ரிப்போர்ட் வந்தா தெரிஞ்சிடும்ல.
அவர் டிடெக்டிவா இல்லையானா?
காஃபில ஏதாவது கலந்திருக்கா இல்லையாங்கிற மேட்டர்.
ஐயோ பாவம், அப்படி ஏதாவது கலந்திருந்தா அமாவாசை தானே மாட்டுவாரு.
சரிங்க பாட்டி, நான் கிளம்புறேன்.
ம்
அதுக்குள்ளேயே வா, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாமே.
இருக்கலாம் தான், ஆனா வீட்ல அப்பா நல்ல காரியம் நின்னு போச்சே, நீங்க எப்படி இருப்பீங்கிற கவலையில இருப்பாரு. நான் நேர்ல போய் ஆறுதல் சொன்னாதான் அவர் அமைதியாவாரு. அப்புறம் ஆபீஸ்க்கு வேற போகணும் இல்லையா? நான் கிளம்புறேன். ஈவினிங் முடிஞ்சா நான் உங்களை வந்து பாக்குறேன்.
சரி பவி.
சரி பாட்டி, நான் கிளம்புறேன்.
ம்
உடம்பு பாத்துக்கோங்க. Take care.
Sure.
Pavithra, இன்னைக்கு ஆனதை நினைச்சு நீ கவலைப்பட வேண்டாம். 2-3 நாள்ல கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிடலாம். அப்பா கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லு.
சரி பாட்டி, வரேன்.
ம்.
ஓகே.
வரேன் மாதவி, நான் வரேன்.
அம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா?
சொல்லுங்க.
நீங்க தேவு தம்பியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றத பேத்தின்னு சொல்லிக்கிட்டு மாதவி பொண்ணு இருக்கே, அதுக்கு சுத்தமா பிடிக்கலமா.
எதை வச்சு சொல்றீங்க?
அம்மா, யாருக்குமே தெரியாம ஒதுங்கி போய் யார் யாருக்கோ ஃபோன் பண்றாங்கம்மா. அவங்க பேச்சு செய்கை பார்வைன்னு எதுவுமே சரியில்லைம்மா. ஆனா ஏதோ சதி வேலை பண்றாங்கன்னு மட்டும் தோணுது. அதனால நீங்க ரொம்ப கவனமா இருக்கணுமா. உங்க கல்யாணம் கடவுளோட அருளால நல்லபடியா முடியணுமா. நீங்க தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும். அப்பதாம்மா இந்த வீடு சுபிட்சமா இருக்குமா. அப்புறமா எனக்கு தெரிகிற விஷயம் தேவு தம்பிக்கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் நேரடியா சொல்ல பயமா இருக்குமா. நான் எதையாவது சொல்ல போய் எனக்கு எதிராக திரும்பிடுவோன்னு பயமா இருக்குமா. அதனாலதாம்மா உங்ககிட்ட சொல்றேன்.
சரி, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா.
வரேன்.
அம்மா, நான் ஜோசியர் பேசுகிறேன். நாள் குறிக்கிறதுல ஏதோ தடங்கல் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா ஜோசியரே, இன்னைக்கு நாள் குறிக்கிறது தடங்கலாயிடுச்சு. வர வியாழக்கிழமை நாள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அன்னைக்கு கல்யாணத்துக்கான நேரத்தையும் குறிச்சு கொடுத்துருங்க.
ம், சரிங்கம்மா. நான் ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் கேட்ட மாதிரி தெளிவாக என்ன ஏதுன்னு சொல்லிடுறேன்.
சரிங்க ஜோசியரே, பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
சரிங்கம்மா.
ம், சரி வச்சிடுறேன்.
சரிங்கம்மா.
ஏய் தேவ், எதுக்கும் கவலைப்படாதடா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். ம், நீ நிம்மதியா தூங்கு, சரியா?
ஓகே பாட்டி.
மாதவி,
பாட்டி, என்ன பாட்டி உங்க பேர்ன தனியா விட்டுட்டு நீங்க வந்துட்டீங்க?
அவன் டயர்டா இருக்கான், சரி தூங்குடான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சரி, நாமளும் சாப்பிட்டுட்டு படுக்கலாமா? வா.
எனக்கு பசியே இல்ல பாட்டி, நீங்க வேணா சாப்பிடுங்க.
இல்ல வேண்டாம், கொஞ்ச நேரம் ஆகட்டும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். என்ன?
பாட்டி, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், கொஞ்சம் உட்காருங்க.
என்னம்மா
பாட்டி, கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. தேவ் கல்யாண விஷயத்துல என்ன முடிவெடுத்திருக்கீங்க?
என்ன முடிவெடுத்திருக்கேன்னா இதென்ன கேள்வி? என்னைக்கு தடங்கல் ஆயிடுச்சுன்னா அதுக்கு அப்படியே விட்டுட முடியுமா? ஒரு நல்ல நாள் பார்த்து நாள் குறிச்சிட வேண்டியதுதான்.
அதுவும் சரி, உங்க பேரை ஆசைப்பட்டார்ல, நல்லதோ கெட்டதோ கல்யாணத்தை பண்ணிதானே ஆகணும்.
என்னடி சொல்ற?
இல்ல பாட்டி, நேத்து கோவில்ல விளக்கேத்தலான்னு போனோம். என்ன திரியோட அத்தனையும் விழுந்து உடஞ்சு போச்சு. அபசகுணமா இருக்குன்னு அங்க வந்த லேடியும் சொல்லிட்டு போனாங்க. ஏ, இதெல்லாம் உங்களுக்கே தெரியாதா என்ன? தெரிஞ்சதுனால தானே தலையில கைய வச்சுட்டு உக்காந்தீங்க. ஆனா உங்க பேரங்கிட்ட சொன்னப்போ எதையாவது காதுல வாங்கிக்கிட்டாரா? என் மேலதானே எரிஞ்சு விழுந்தாரு. ஏதோ நான் தான் இந்த கல்யாணத்தை நடத்த விடாம பண்றதா என்கிட்ட சண்டை போட்டாரு. எல்லாத்தையும் மீறிட்டு இந்த விசேஷத்தை நடத்தி காட்டுறேன்னு கிளம்புனாரு. அவரால முடிஞ்சுதா? சாமி சன்னிதானத்திலேயே ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குன்னா நாம அதுக்கு மதிப்பு கொடுக்கணும் இல்லையா பாட்டி? மீறி போனா இப்படிதான் ஆகும். பாட்டி, இது நாள் குறிக்கிறதுக்கான தடையான்னு எனக்கு தெரியல. உங்க பேரனுக்கு அந்த பவித்ரா பொருத்தமானவ கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அடுத்து அடுத்து 2 தடங்களை உண்டு பண்ணி கடவுள் உங்களுக்கு அறிகுறி காட்டுறாரு. இதெல்லாம் உங்க பேரனுக்கு புரியாது. அவரு பவித்ரா மேல மயக்கத்துல இருக்காரு. ஆனா இது உங்களுக்குமா புரியல? பாட்டி, நான் ஒன்னும் வேணும்னு சொல்லல. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், உங்க பேரனும் நல்லா இருக்கணும் தானே சொல்றேன். எல்லாத்தையும் மீறி தேவுக்கு பவித்ராவை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீங்களே நினைச்சா நாளைக்கு உங்க பேரனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா? எல்லாரையும் பறி கொடுத்துட்டீங்க. மிஞ்சி இருக்கிறது உங்க பேரனும் நானும் தான். அடிக்கடி நீங்களே சொல்லுவீங்க, உன்னை விட என் பேரன் தான் முக்கியம்னு. பவித்ராவை கட்டி வச்சு அவரையும் பறி கொடுக்க போறீங்களா? எதுக்கும் 2-3 தடவை யோசிச்சு அப்புறம் ஒரு நல்ல முடிவா எடுங்க பாட்டி. சரி பாட்டி, நான் போய் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
ஐயோ, என்னம்மா விளக்கெல்லாம் உடைஞ்சு போச்சு? ஏதாவது வேண்டுதல் வச்சிருந்தீங்களா? இப்படி விளக்கு கீழே விழுந்து உடையக்கூடாது. உடைஞ்சா சகுனம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க.
தேவுக்கு பவித்ராவை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பவித்ராவை கட்டி வச்சு அவரையும் பறி கொடுக்க போறீங்களா?
போன வாரம் தீபாவளிக்கு போயிருந்தோம்டா ஊருக்கு. நீ உங்கள் ஊருக்கு போயிருந்தியா? ஏன் போகலையா?
இந்தாங்க.
சரிம்மா. பொங்கலுக்கு ஊருக்கு போய் தான் ஆகணும். என்ன பண்ணுறது? நீ வந்துடு. ஆ சரியா, நானும் போயிடுவேன். அப்புறம் வேற என்ன இருக்குது? என்ன பண்ணுறது? ஆ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வாங்க. நீ
அண்ணின்னு சொன்ன மூஞ்சிய பேத்துருவேன். எங்க தீனா?
இதோ இங்கே தான் நீ இருக்காரு, வாங்க போகலாம்.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்டா. முதல்ல இந்த கணக்கு கரெக்டா செட் ஆகணும், அப்பதான்.
அண்ணே.
ஏய் மாதவி, என்ன மாதவி, என்னாச்சு? ஏன் இவ்வளவு டென்ஷனா இருக்க?
நீ சொன்ன மாதிரி காஃபில மயக்க மருந்த கலந்த. கல்யாணத்துக்கு தேதி குறிக்க போனது தடைப்பட்டு போச்சு. கிழவி கோயில விளக்கேத்தனப்ப தட்டி விட்டுட்டேன். எல்லாமே அபசகுணமா இருக்கு. பவித்ரா ராசி இல்லாதவ, அவ மருமகளா வந்தா குடும்பம் விளங்காது, உன் பேர வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு கிழவி மனசுல புயல கிளப்பி விட்டுட்டேன். அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். பவித்ராவை தான் பேரனுக்கு கட்டி வைக்கலாமா வேண்டாமான்னு கிழவி யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. ஒருவேளை பாட்டி வேண்டான்னு சொன்னா கூட தேவ அதுக்கு ஒத்துப்பானான்னு தெரியலையே. ஏன்னா அவன் பவித்ரா மேல பைத்தியமா தெரியறான். அவன் மனசை எப்படி கலைக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. அது மட்டும் இல்ல, வீட்டுக்கு வந்த பாண்டியன் தேவ் குடிச்ச காஃபில ஏதாவது கலந்துருக்குமான்னு டெஸ்ட் பண்ண எடுத்துட்டு போயிருக்கான். டெஸ்ட் ரிப்போர்ட்ல மயக்க மருந்து தான் கலந்துருக்குன்னு தெரிய வந்துச்சுன்னா அவங்க என் மேலேயும் சந்தேகப்பட வாய்ப்பு இருக்கு தெரியுமா?
ஏய், அதை எப்படி சந்தேகப்படுவாங்க? நீ தான் அந்த வீட்டுல காஃபி போடுறியா?
என்ன விளையாடுறியா? நான் ஏன் காஃபி போடணும்? நான் அந்த கிழவியோட பேத்தி.
அதுவும் செட்டப் தானே.
அது உங்களுக்கு தெரியாதுல்ல?
சரி, நான் ரொம்ப நாளா உன்கிட்ட கேட்கணும் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீயும் சொல்லவும் மாட்டேங்கிற. ஆமா, அந்த கிழவியோட பேத்தியா நீ எப்படி அந்த வீட்டுக்குள்ள போன?
ஏய், இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். நீ இப்போ உள்ள பிரச்சனைக்கு வா.
சரி, அன்னைக்கு தேவுக்கு காஃபி போட்டு கொடுத்தது யாரு?
வீட்ல வேலை பாக்குற அமாவாசை.
ஓ,
ஏன் கேக்குற?
ம் ம். ஏ முட்டை, உங்ககிட்ட பொண்ணு கொடுத்தோம்ல, அது கொஞ்சம் எடு.
என்ன இது? சரி, இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்க வழி சொல்லிட்டேன்.
ம்.
தேவ் பவித்ராவை வெறுக்கணும், அதுக்கு என்ன வழி?
மாதவி, எல்லா பிரச்சனைக்கும் ஒரே நேரத்துல தீர்வு கேட்டா என்னால எப்படி பதில் சொல்ல முடியும்? இத பாரு, இப்ப நீ கிளம்பு. கல்யாண ஏற்பாடுல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்த்துட்டு வந்து சொல்லு. அதை தடுக்கிறதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்க போறோன்னு அப்ப சொல்றேன், புரியுதா?
அப்ப நான் கிளம்பட்டுமா?
ம், கிளம்பு. மாதவி, பாத்தியா, நான் உன்னை தேடி தேடி துரத்துனேன். அப்பெல்லாம் நீ என் கைக்கு சிக்கவே இல்லை. ஆனா இப்ப என் கைக்கு எட்டுற தூரத்துல இருக்க, என்னால எதுவுமே பண்ண முடியல.
இதெல்லாம் விதியோட விளையாட்டு. வேற என்ன சொல்றது? என் அப்பா என் பேர்ல உயில் எழுதி வச்சதை மறைச்சு என்னை வச்சு எல்லாத்தையும் அடையணும்னு நீ நினைச்ச. நீ ஒரு கணக்கு போட்ட, நான் ஒரு கணக்கு போட்டேன். ஆனா அந்த ஆண்டவன் வேற ஒரு கணக்கு போட்டானே.
மாதவி, என் கணக்கு தப்புனா அது உனக்கு நல்லதில்ல, புரிஞ்சுக்கோ.
முதல்ல நான் நினைக்கிறது நடக்கட்டும், அடுத்த நிமிஷம் நீ ஆசைப்பட்டது உன்னை தேடி வரும்.
ம்,
ஓகே?
வரும், வரணும், பார்த்து நடந்துக்க.